எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் January 21, 22 மற்றும் 23 ஆகிய தேதிகளுக்கான current affairs பார்க்க போகிறோம். இன்றைக்கான current affairs பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம டெலிகிராம் சேனலில் daily current affairs test conduct பண்ணிட்டு வரோம். நீங்கள் என்ன ஜாயின் பண்ணலன்னா டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் லிங்க் கொடுக்குறோம், ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் ஓப்பன் ஆகலைன்னா டெலிகிராம் ஆப் ஓப்பன் பண்ணி நம்ம channel name study with Dharshini அப்படின்னு சர்ச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. முதல் கேள்வி, தமிழகத்தில் மொத்த வாக்காளர்களின் எண்ணிக்கை டேஷ் கோடியாக அதிகரித்துள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் பி 6.18 கோடி. ஸோ இப்போது சமீபத்தில் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் வாக்காளர்கள் பட்டியலானது வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ இந்த வாக்காளர் பட்டியல் படி நம்ம தமிழகத்தில் மொத்த வாக்காளர்களோட எண்ணிக்கை அப்படிங்கிறது 6.18 கோடியாக அதிகரிச்சிருக்கு. Election Commission releases final summary rolls. Tamil Nadu has 6.18 crore voters. கவனிங்க, இப்போது சமீபத்தில் தமிழகத்தில் வந்து வாக்காளர் பட்டியலானது வெளியிடப்பட்டிருக்கு. இந்த வாக்காளர் பட்டியல் படி நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய மொத்த வாக்காளர்களோட எண்ணிக்கை அப்படிங்கிறது 6.18 கோடியாக இருக்குது. அதாவது 6,18,90,348 வாக்காளர்கள் இருக்காங்க தமிழகத்தில். இதில் ஆண்கள் எத்தனை பேர் அப்படின்னா 3,03,96,330 பேர். பெண்கள் வந்து 3,14,85,724 பேர். மூன்றாம் பாலினத்தவர் எத்தனை பேர் இருக்காங்கன்னா 8,294 பேர் இருக்காங்க. அடுத்தது தமிழகத்திலே பார்த்தீங்கன்னா அதிக வாக்காளர்களை கொண்ட தொகுதியாக சோழிங்கநல்லூர் இருக்குது. செங்கல்பட்டு மாவட்டத்தின் சோழிங்கநல்லூர் தொகுதி தான் நம்ம தமிழகத்திலே அதிக வாக்காளர்களை கொண்ட தொகுதி. ஸோ சோழிங்கநல்லூர் தொகுதியில் பார்த்தீங்கன்னா 6,60,419 வாக்காளர்கள் இருக்காங்க. அடுத்து தமிழகத்திலே குறைவான வாக்காளர்களை கொண்ட தொகுதி எதுனா கீழ்வேலூர். நாகை மாவட்டத்தின் கீழ்வேலூர் தான் நம்ம தமிழகத்திலே குறைவான வாக்காளர்களை கொண்ட தொகுதி. ஸோ கீழ்வேலூரில் பார்த்தீங்கன்னா 1,72,140 வாக்காளர்கள் இருக்காங்க. இரண்டாவது கேள்வி, பிரதமரின் சூரிய உதய திட்டம் என்பது டேஷ். ஆன்சர் ஆப்ஷன் பி 1 கோடி வீடுகளில் சூரிய மின் உற்பத்தி தகடுகள் பொருத்தும் திட்டம். ஸோ பிரதமரின் சூரிய உதய திட்டம் அப்படின்னா 1 கோடி வீடுகளில் சூரிய மின் உற்பத்தி தகடுகள், அதாவது சோலார் பேனல் பொருத்தும் திட்டம் தான் பிரதமரின் சூரிய உதய திட்டம். ஸோ இந்த திட்டம் வந்து இப்போ விரைவில் தொடங்கப்பட இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. பிரதான் மந்திரி சூரியோதயா யோஜனா, அதாவது பிரதமரின் சூரிய உதய திட்டம். ஸோ இந்த திட்டம் விரைவில் தொடங்கப்பட இருப்பதாக பிரதமர் மோடி அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காரு. இந்த பிரதமரின் சூரிய உதய திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் 1 கோடி வீடுகளில் சூரிய மின் உற்பத்தி தகடுகள், அதாவது சோலார் பேனல்ஸ் வந்து பொருத்தப்பட இருக்கு 1 கோடி வீடுகளில். ஸோ இந்த திட்டம் செயல்படுத்துறதுனால ஏழை மற்றும் நடுத்தர மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து மின்சார கட்டணம் செலுத்துறது குறையும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இன்னொன்று, இந்த திட்டம் வந்து நம்ம இந்தியா எரிசக்தி துறையில் தற்சார்பு நிலையை அடையிறதுக்கு உதவும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இப்போ சமீபத்தில் கூட பார்த்தோம், நேபாளத்துக்கிட்டேருந்து 10,000 மெகாவாட் மின்சாரத்தை இந்தியா வாங்குறதுக்கு ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி வெளிநாடுகள்லேருந்து மின்சாரம் வாங்குவது குறைந்து நம்ம இந்தியா எரிசக்தி துறையில் தற்சார்பு நிலை அடைகிறதுக்கு இந்த பிரதமரின் சூரிய உதய திட்டம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க.
மூன்றாவது கேள்வி, சசஸ்திர சீமாபல் அமைப்பின் எத்தனையாவது ஆண்டு தினம் சமீபத்தில் அனுசரிக்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 60வது. ஸோ இப்போது சமீபத்தில் பார்த்தீங்கன்னா சசஸ்திர சீமாபல் அமைப்போட 60வது ஆண்டு தினமானது அனுசரிக்கப்பட்டிருக்கு. 60th foundation day of Sashastra Seema Bal. கவனிங்க, சசஸ்திர சீமாபல் இது வந்து துணை இராணுவ படை. இது 1963ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ நேபாளம், பூட்டான், நேபாளம் மற்றும் பூட்டான் எல்லைகளில் நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய இந்தியாவுடைய எல்லை காவல் படை தான் சசஸ்திர சீமாபல். ஸோ உள்துறை அமைச்சகத்தின் நிர்வாக கட்டுப்பாட்டின் கீழ் பார்த்தீங்கன்னா 7 மத்திய ஆயுத காவல் படைகள் இருக்கு. அதில் ஒன்று தான் இந்த சசஸ்திர சீமாபல். ஸோ இது வந்து துணை இராணுவ படை. இதோட 60வது ஆண்டு தினமானது இப்போ சமீபத்தில் அனுசரிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த சசஸ்திர சீமாபல் அப்படிங்கிற துணை இராணுவ படை பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டுடைய கலாச்சாரம், வரலாறு, நிலப்பரப்பு, மொழி இவற்றை நுணுக்கமாக ஒருங்கிணைக்கும் பணியில் ஈடுபடுத்தப்பட்டு வருது. நான்காவது கேள்வி, தமிழகத்தில் எத்தனை சிறிய அளவிலான ஜவுளி பூங்காக்கள் தொடங்கப்பட உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி 6. ஸோ தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா 6 சிறிய அளவிலான ஜவுளி பூங்காக்கள் வந்து தொடங்கப்பட இருக்கு. Mini textile park. So நம்ம முன்னாடி கரண்ட் அஃபேர்ஸில் பார்த்துருப்போம், தமிழகத்தில் வந்து 6 சிறிய அளவிலான ஜவுளி பூங்காக்கள் அமைக்கிறதுக்கு ஒப்புதல் வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதன்படி இந்த 6 சிறிய அளவிலான ஜவுளி பூங்காக்கள் வந்து திருவள்ளூர், தருமபுரி, திருப்பூர் அப்புறம் கரூர் ஆகிய இடங்கள்ல அமைக்கப்பட இருக்கு. இதில் கரூரில் மட்டும் 3 சிறிய அளவிலான ஜவுளி பூங்காக்கள் அமைக்கப்பட இருக்கு. திருவள்ளூர், தருமபுரி, திருப்பூர் இங்கெல்லாம் வந்து ஒவ்வொரு சிறிய அளவிலான ஜவுளி பூங்காக்கள் அமைக்கப்பட இருக்கு. ஸோ தமிழகத்தில் இந்த சிறிய அளவிலான ஜவுளி பூங்காக்கள் அமைக்கும் திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா மினி டெக்ஸ்டைல் பார்க் அமைக்கிறதுக்காக கூடிய அடிப்படை செலவில் 50% அல்லது 2.5 கோடி மானியமாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதன்படி இந்த சிறிய அளவிலான ஜவுளி பூங்காக்கள் அமைக்கிறதுக்கான மொத்த மானிய தொகை எவ்வளோன்னா 13.75 கோடி. ஸோ இந்த 13.75 கோடியில் இப்போ முதல் கட்டமாக 5 கோடி வழங்குறதுக்கு தமிழக அரசு அரசாணை பிறப்பிச்சிருக்கு. ஐந்தாவது கேள்வி, இந்தியா ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் சாத்விக் சாய்ராஜ் மற்றும் சிராக் இணை எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி 2ஆம் இடம். இப்போ சமீபத்தில் நடைபெற்ற இந்தியா ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் சாத்விக் சாய்ராஜ் மற்றும் சிராக் இணை வந்து இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்காங்க. இந்தியா ஓபன் 2024. ஸோ இந்த ஆண்டுக்கான இந்தியா ஓபன் பேட்மிண்டன் போட்டி வந்து சமீபத்தில் நடைபெற்றது. இந்த போட்டியில் ஆடவருக்கான இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் சாத்விக் சாய்ராஜ் மற்றும் சிராக் ஷெட்டி இணை பார்த்தீங்கன்னா இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்காங்க. சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா இந்த இணை வந்து மலேசிய ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இரண்டாவது இடத்தை பிடிச்சிருந்தாங்க. இதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து இப்போது இந்தியா ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் மகளிர் ஒற்றையர் பிரிவில் சீனா தைபேவின் டாய் ஜூ இங் வந்து தங்கப்பதக்கம் வென்றிருக்காங்க. அடுத்த ஆடவர் ஒற்றையர் பிரிவில் சீனாவின் சியூகி வந்து தங்கப்பதக்கம் வென்றிருக்காரு.
ஆறாவது கேள்வி, அயோத்தி ராமர் கோவில் எந்த பாணியில் கட்டப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, நாகரா பாணி. ஸோ இப்போது January 22ஆம் தேதி பார்த்தீங்கன்னா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து அயோத்தி ராமர் கோவிலை வந்து தொடங்கி வச்சிருக்காரு. ஸோ இந்த அயோத்தி ராமர் கோவில் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நாகரா பாணி அல்லது இதை வந்து வட இந்திய கோவில் பாணி அப்படின்னு சொல்லுவாங்க. நாகரா பாணியில தான் இந்த அயோத்தி ராமர் கோவிலானது கட்டப்பட்டிருக்கு. கவனிங்க, ராமர் கோவில் அயோத்தி உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில சரயு நதிக்கரையில பிரம்மாண்ட ராமர் கோவிலானது கட்டப்பட்டிருக்கு. இந்த கோவிலை இப்போ சமீபத்தில் January 22ஆம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வச்சிருக்காரு. ஸோ இந்த கோவில் கட்டுறதுக்கு ஃபர்ஸ்ட் எப்போ அடிக்கல் நாட்டினாங்க அப்படின்னா 2020ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 5ஆம் தேதி. ஸோ ராமர் கோவில் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பெரிய கான்ட்ரவர்சிக்கு அப்புறமா இப்போ தான் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. 2019 தான் உச்சநீதிமன்றம் வந்து ராமர் கோவில் கட்டுறதுக்கு அனுமதி வழங்கி தீர்ப்பு அளித்தது. ஸோ அதுக்கப்புறமா கட்ட தொடங்கிய ராமர் கோவில் பார்த்தீங்கன்னா இப்போ January 22ஆம் தேதி திறக்கப்பட்டிருக்கு. இந்த பிரம்மாண்ட ராமர் கோவில் பார்த்தீங்கன்னா நாகராபாணியில் கட்டப்பட்டிருக்கு. நாகராபாணி அப்படிங்கிறது வட இந்திய கோவில் பாணி அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த நாகராபாணி கட்டடக்கலை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 5வது நூற்றாண்டுல குப்தர்கள் காலத்துல தான் வளர்ச்சி பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிக்கிறாங்க. இன்னொன்று, இந்த ராமர் கோவில் கட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டீல் பயன்படுத்தலை அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து இந்த ராமர் கோவிலில் 5 அரங்குகள் இருக்கு. 161 அடி உயரம் கொண்டதாக இந்த ராமர் கோவில் கட்டப்பட்டிருக்கு. இந்த கோவிலோட நீளம் வந்து 380 அடியாக இருக்கு. அகலம் வந்து 250 அடி. அடுத்து இந்த ராமர் கோயிலோட கருவறையில் வந்து 51 அங்குல உயரம் கொண்ட ஸ்ரீ பாலராமர் சிலையானது நிறுவப்பட்டிருக்கு. அடுத்து அயோத்தியில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய இந்த ராமர் கோவில் அப்படிங்கிறது ஸ்ரீராம் ஜென்மபூமி தீர்த்த சேக்த்ரா அப்படிங்கிற அறக்கட்டளை சார்பில் தான் கட்டப்பட்டிருக்கு. ஸோ இந்த ராமர் கோவிலை கட்டுவதற்கான அனைத்து முடிவுகளுமே இந்த ஸ்ரீராம் ஜென்மபூமி தீர்த்த சேக்த்ரா அறக்கட்டளை தான் மேற்கொண்டிருக்கு. அடுத்து ராமர் கோவிலோட கருவறையில் நிறுவப்பட்டிருக்கக்கூடிய ஸ்ரீ பாலராமர் சிலை குறித்து பார்க்கலாம். ஸோ இந்த சிலையை வடிவமைத்தவர் யாருன்னா மைசூரை சேர்ந்த அருண் யோகிராஜ் தான் இந்த சிலையை வந்து வடிவமைத்திருக்காரு. ஸோ இந்த சிலையை செய்யறதுக்காக பயன்படுத்தப்பட்ட பாறை வந்து 300 கோடி ஆண்டுகள் பழமையானது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இந்த பாறை வந்து வான நீலம் நிறம் கொண்டது அப்படின்னு சொல்லிட்டும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ மைசூரு மாவட்டத்தின் குஜ்ஜே கவுடனபுராலின் தான் இந்த சிலை வடிவமைக்கிறதுக்கான பாறையானது வெட்டி எடுக்கப்பட்டிருக்கு. ஏழாவது கேள்வி, ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தின் சாத்தியக்கூறுகள் தொடர்பாக ஆராய யாருடைய தலைமையில் உயர்நிலை குழு அமைக்கப்பட்டுள்ளது? Answer option B, Ramnath Kovind. So நம்ம இந்தியாவின் முன்னாள் குடியரசுத் தலைவரான ராம்நாத் கோவிந்த் அவர்கள் தலைமையில் தான் ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தோட சாத்தியக்கூறுகள் குறித்து ஆய்வு செய்யறதுக்காக உயர்நிலை குழுவானது அமைக்கப்பட்டிருக்கு. இந்த கொஸ்டின் நம்ம ஏற்கனவே current affairs பார்த்துருக்கோம். கவனிங்க, ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம், அதாவது இப்போ மக்களவை மற்றும் மாநில சட்டப்பேரவைகளில் ஒரே டைமில் தேர்தல் நடத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் தொடங்குறதுக்கு மத்திய அரசு வந்து முயற்சி மேற்கொள்ளுது. ஸோ இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை செயல்படுத்துவது தொடர்பான சாத்தியக்கூறுகள் ஆய்வு செய்யறதுக்காக முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் அவர்கள் தலைமையில் மத்திய அரசு சமீபத்தில் உயர்நிலைக்குழு ஒன்று அமைச்சிருக்கு.
ஸோ இந்த உயர்நிலை குழு பார்த்தீங்கன்னா இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை செயல்படுத்துவது தொடர்பாக மக்கள்கிட்ட வந்து கருத்து கேட்பு நடத்திட்டு வருது. கடந்த 1951லேருந்து 1967ஆம் ஆண்டு வரைக்கும் நம்ம இந்தியாவில் வந்து பெரும்பாலும் மக்களவை மற்றும் பேரவைகளுக்கு வந்து ஒரே டைமில் தான் தேர்தல் நடத்தப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இப்போ எதுக்காக இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் பற்றி பார்க்குறோன்னா, இப்போ ஒரே நேரத்தில் மக்களவை மற்றும் சட்டப்பேரவைகளில் தேர்தல் நடத்தப்பட்டது அப்படின்னா அதுக்கு புதிய வாக்குப்பதிவு இயந்திரங்கள் கொள்முதல் செய்யறதுக்கு வந்து 15 ஆண்டுகளுக்கு ஒரு முறை 10,000 கோடி செலவு செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் தெரிவிச்சிருக்கு. அதே மாதிரி இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை அமல்படுத்தணும் அப்படின்னா அதுக்கு அரசமைப்பு சட்டத்தோட 5 பிரிவுகளில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்படணும் அப்படின்னும் தேர்தல் ஆணையம் தெரிவிச்சிருக்கு. ஸோ அந்த 5 சட்டப்பிரிவுகள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சட்டப்பிரிவு 83. ஸோ நாடாளுமன்ற அவைகளின் பதவிக்காலம் தொடர்பான 83வது பிரிவில் வந்து திருத்தம் மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து குடியரசுத் தலைவரால் மக்களவை கலைக்கப்படுவது தொடர்பான 85வது சட்டப்பிரிவுகளையும் திருத்தம் மேற்கொள்ளப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் மாநில பேரவைகளோட பதவிக்காலம் தொடர்பான 172வது சட்டப்பிரிவு, மாநில பேரவைகள் கலைக்கப்படுவது தொடர்பான 174வது சட்டப்பிரிவு, மாநிலங்களில் குடியரசுத் தலைவர் ஆட்சியை அமல்படுத்துவது தொடர்பான 356வது சட்டப்பிரிவு உள்ளிட்ட 5 பிரிவுகளில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் தெரிவிச்சிருக்கு. எட்டாவது கேள்வி, அணிசாரா நாடுகளின் உச்சி மாநாடு எங்கு நடைபெற்றது? Answer option A Kampala. So Uganda நாட்டின் கம்பாலா நகரத்தில் அணிசாரா நாடுகளின் 19வது உச்சி மாநாடு இப்போ சமீபத்தில் நடைபெற்றிருக்கு. கவனிங்க, இப்போ சமீபத்தில் அணிசாரா நாடுகளோட 19வது உச்சி மாநாடு வந்து 2 நாட்களுக்கு உகாண்டா நாட்டின் தலைநகரான கம்பாலால நடைபெற்றிருக்கு. ஸோ இந்த மாநாட்டில் நம்ம இந்தியா சார்பாக இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் வந்து கலந்து கொண்டிருக்காரு. ஸோ இந்த மாநாடுக்கு இடையில வந்து இலங்கையோட அதிபர் ரணில் விக்ரமசிங்கா அவர்களையுமே வந்து ஜெய்சங்கர் அவர்கள் வந்து சந்திச்சிருக்காரு. ஸோ இந்த சந்திப்பை அடுத்து ஜெய்சங்கர் அவர்கள் கூறிய முக்கியமான விஷயங்கள் தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்தியா பார்த்தீங்கன்னா அண்டை நாடுகளுக்கு முன்னுரிமை கொள்கை மற்றும் சாகர் கொள்கையை பின்பற்றுறது. கடந்த 2022 இலங்கை வந்து கடுமையான பொருளாதார நெருக்கடியால் பாதிக்கப்பட்டிருந்தது. அந்த டைம்ல இலங்கைக்கு பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து அண்டை நாடுகளுக்கு முன்னுரிமை கொள்கையை பின்பற்றி சுமார் $4 பில்லியன், அதாவது இந்திய மதிப்பில் 33,250 கோடி மதிப்புள்ள கடன் மற்றும் இலங்கை செலாவணி அடிப்படையிலான வர்த்தகம் உள்ளிட்ட உதவிகளை வழங்கியிருக்கு. அடுத்து சாகர் திட்டம். சாகர் திட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய நாடுகளோட கடல்சார் ஒத்துழைப்புக்கான இந்தியாவுடைய கொள்கை தான் சாகர் திட்டம். ஒன்பதாவது கேள்வி, BCCIயின் வாழ்நாள் சாதனையாளர் விருது யாருக்கு வழங்கப்பட உள்ளது? Answer option B Ravi Shastri.
ஸோ பார்த்தீங்கன்னா இப்போது பிசிசியின் வாழ்நாள் சாதனையாளர் விருதானது ரவி சாஸ்திரி அவர்களுக்கு வழங்கப்பட இருக்கு. கவனிங்க, இப்போ பிசிசிஐயின் வாழ்நாள் சாதனையாளர் விருது வந்து ரவி சாஸ்திரி அவர்களுக்கு வழங்கப்பட இருக்கு. ரவி சாஸ்திரி அவர்கள் வந்து நம்ம இந்தியாவின் முன்னாள் கிரிக்கெட் அணி வீரர். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய அணிக்காக 80 டெஸ்ட் மற்றும் 150 ஒருநாள் போட்டிகளில் விளையாடியிருக்காரு. மேலும் இவர் இந்திய அணியோட பயிற்சியாளராக 2 முறை இருந்திருக்காரு. அடுத்து பிசிசிஐ அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னா Board of Control for Cricket in India, அதாவது இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியம் தான் பிசிசிஐ. ஸோ இது வந்து 1928ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் தொடங்கப்பட்டிருக்கு. இதோடைய ஹெட் குவார்ட்டர் எங்கே இருக்குன்னா மும்பையில் இருக்குது. 10வது கேள்வி, எல்ஐசியில் புதிதாக தொடங்கப்பட்டுள்ள ஜீவன் தாரா திட்டம் எது தொடர்பானது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, ஓய்வூதிய காப்பீட்டு திட்டம். ஸோ எல்ஐசியில் பார்த்தீங்கன்னா இப்போது ஜீவன் தாரா அப்படிங்கிற ஓய்வூதிய காப்பீட்டு திட்டமானது தொடங்கப்பட்டிருக்கு. LIC introduces new plan Jeevan Dhara. So இப்போது இந்திய ஆயுள் காப்பீட்டு நிறுவனமான எல்ஐசி பார்த்தீங்கன்னா ஜீவன் தாரா அப்படிங்கிற புதிய ஓய்வூதிய காப்பீட்டு திட்டத்தை தொடங்கியிருக்கு. ஸோ இந்த திட்டத்தை வந்து ஓய்வூதிய திட்ட நிறுவனத்துடைய தலைவரான சித்தார்த்த மொஹந்தி அவர்கள் தான் தொடங்கி வச்சிருக்காரு. இந்த ஜீவன் தாரா அப்படிங்கிறது தனிநபர் சேமிப்பு திட்டத்தின் கூடிய பங்கு சந்தை சாராத ஓய்வூதிய திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிக்கிறாங்க. இந்த திட்டத்தில் 20லேருந்து 80 வயது வரையிலான நபர்கள் வந்து பயன்பெற முடியும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. Short news. So இப்போது இலங்கையில் வந்து 2019ஆம் ஆண்டு நிகழ்த்தப்பட்ட ஈஸ்டர் தின பயங்கரவாத தாக்குதலில் உயிரிழந்த 273 பேருக்கு புனிதர் பட்டம் வழங்குறதுக்கு அந்த நாட்டோட கத்தோலிக்க தலைமை தேவாலயம் வந்து முடிவு பண்ணியிருக்கு. அடுத்து நடப்பு நிதியாண்டோட முதல் 9 மாதங்களில் இந்தியாவுடைய மின் நுகர்வு அப்படிங்கிறது சுமார் 8% அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து குடியரசு தின அணிவகுப்பு. இப்போது இந்த வருஷம் ஜனவரி 26ஆம் தேதி குடியரசு தின அணிவகுப்பில் பார்த்தீங்கன்னா வரலாற்றிலே முதன்முறையாக முப்படைகளையும் சேர்ந்த முழுவதும் பெண்கள் அடங்கிய படைப்பிரிவு பங்கேற்கப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ முழுவதும் பெண்கள் அடங்கிய இந்த படைப்பிரிவு பார்த்தீங்கன்னா கேப்டன் சந்தியா தலைமையில் வந்து பங்கேற்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து சமீபத்தில் 6வது கேலோ இந்தியா விளையாட்டு போட்டிகளை பிரதமர் மோடி அவர்கள் வந்து சென்னை நேரு விளையாட்டு அரங்கத்தில் அதிகாரப்பூர்வமாக தொடங்கி வச்சிருக்காரு. தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா 4 நகரங்கள், அதாவது சென்னை, கோவை, திருச்சி, மதுரை ஆகிய நகரங்களில் வர 31ஆம் தேதி வரைக்கும் இந்த போட்டிகள் நடைபெற இருக்கு. அடுத்து ஐநா பொதுச்சபை தலைவரான டென்னிஸ் பிரான்சிஸ் அவர்கள் பார்த்தீங்கன்னா 5 நாள் சுற்றுப்பயணமாக நம்ம இந்தியாவுக்கு வந்திருக்காரு. ரிவிஷன். முதல் கேள்வி, தமிழகத்தில் மொத்த வாக்காளர்களின் எண்ணிக்கை டேஷ் கோடியாக அதிகரித்துள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் பி 6.18 கோடி. இரண்டாவது கேள்வி, பிரதமரின் சூரிய உதய திட்டம் என்பது டேஷ். ஆன்சர் ஆப்ஷன் பி 1 கோடி வீடுகளில் சூரிய மின் உற்பத்தி தகடுகள் பொருத்தும் திட்டம். மூன்றாவது கேள்வி, சசஸ்திர சீமாபல் அமைப்பின் எத்தனையாவது ஆண்டு தினம் சமீபத்தில் அனுசரிக்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 60வது ஆண்டு தினம்.
நான்காவது கேள்வி, தமிழகத்தில் எத்தனை சிறிய அளவிலான ஜவுளி பூங்காக்கள் தொடங்கப்பட உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி 6. ஐந்தாவது கேள்வி, இந்தியா ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் சாத்விக் சாராஜ் மற்றும் சிராக் இணை எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி இரண்டாவது இடம். ஆறாவது கேள்வி, அயோத்தி ராமர் கோவில் எந்த பாணியில் கட்டப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ நாகரா பாணி. ஏழாவது கேள்வி, ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தின் சாத்தியக்கூறுகள் தொடர்பாக ஆராய யாருடைய தலைமையில் உயர்நிலைக்குழு அமைக்கப்பட்டுள்ளது? Answer option B Ramnath Kovind. எட்டாவது கேள்வி, அணிசாரா நாடுகளின் உச்சி மாநாடு எங்கு நடைபெற்றது? Answer option A Kampala. ஒன்பதாவது கேள்வி, பிசிசிஐயின் வாழ்நாள் சாதனையாளர் விருது யாருக்கு வழங்கப்பட உள்ளது? Answer option B Ravi Shastri. பத்தாவது கேள்வி, எல்ஐசியில் புதிதாக தொடங்கப்பட்டுள்ள ஜீவன் தாரா திட்டம் எது தொடர்பானது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஓய்வூதிய காப்பீட்டு திட்டம். இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.